எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் உடனடி பொங்கல் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முக்கால் கப்பு பச்சரிசி, கால் கப்பு சிறுபருப்பும் போட்டு நல்லா கழுவி இருபது நிமிஷம் ஊற வைங்க. அப்போ தான் குழைவாக வரும் பொங்கல். அதுக்கப்புறம் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு குழம்பு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இரநூறு அரிசிக்கு எந்த அளவுக்கு இஞ்சியோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்பவும் போட வேணாம், ரொம்ப கம்மியாகவும் போட வேணாம். இஞ்சி நிறைய போட்டால் நல்லா செரிக்கும். முடிஞ்சால் மிளகு தட்டி போட்டுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக ரொம்ப வாசனையாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவல். பேச்சுலருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கங்க. அது ஊற வச்ச அரிசியை போட்டுக்கோங்க. உப்பு போட்டுருங்க கரெக்டாக. ஒரு அரை ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் அளவு பார்த்து போட்டுக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட போது. அதுக்கப்புறம் போட்டுட்டு ரெண்டே விசில் தாங்க, அடி பிடிக்காது, சூப்பராக இருக்கும். நான் கிளறும் போது நீங்கள் பார்ப்பீங்க, அடி பிடிக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் பாத்திரம் மாற்றிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.